வணக்கம், ஸ்ரீராம் ரியல் எஸ்டேட்லேருந்து ராமன் பேசுகிறேன். இப்போ ஒரு நூற்றி ரெண்டு ஏக்கர் உள்ள தோப்பு வந்து பார்க்க போகிறோம். மாந்தோப்பு, கிணறு, போர் சர்வீஸ், வீடோட உருப்படியானது. இது வந்து தேனி மாவட்டம் பெரியகுளம் வட்டம் தேவதானப்பட்டிக்கு பக்கத்தில் இருக்குது. இதுதான் ரோடுக்கு அந்த பிரதான சாலை, அந்த நிலத்துக்கு போகிறதுக்கான பிரதான சாலை மேற்கு தொடர்ச்சி மலை பக்கத்தில் இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே போக போகிறோம். இந்த உள்ள நிலத்துக்கு போகிற பாதை இந்த போகிறோம். இப்போ நிலத்துக்கு தான் போக போகிறோம். அந்த நூற்றி ரெண்டு ஏக்கருக்கு பக்கத்தில் பாருங்கள், தென்னந்தோப்பெல்லாம் எப்படி இருக்குன்னு. பாதை, இது பாதை அந்த தார் ரோட்லேருந்து சும்மா கொஞ்சம் தூரம் தான். வண்டி போகும், டிராக்டர் போகும், கார் போகும், பெரிய வண்டியிலே போகும். எல்லாம் பொதுவாக விவசாயிகளுக்கெல்லாம் இந்த பாதை தான் நல்ல பாதை.
முடிச்சுருவா ஏற்கனவே அடிச்சு வச்சிருக்கான். முடிச்சுருவோம் முடிச்சுருவோம்.
இந்த இடத்துக்கு இதை போகிறப்ப இது ஒரு பிடபிள்யூ வாக்கியா. இந்த பார்க்கில் இது மஞ்சளாறுலேருந்து அந்த டேம் ஒட்டி இருக்குது. இது வருது. இது ஒரு பொட்டி ஒரு பாதையும் அந்த டேம்லேருந்து ஒரு பாதை, அந்த பாதையும் கிராஸ் ஆகுது.
அப்படியே தேவாமிட்டில் போய் இது ஜாயிண்ட் ஆகுது. இது மஞ்சளாறில் போய் ஜாயிண்ட் ஆகுது.
இது வந்து பார்த்திங்கன்னா மஞ்சளாக இருக்க போகுது. இந்த பக்கம் ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா அப்படியே தேவதானப்பட்டிக்கு போயிடும். இதுதான் பிடபிள்யூ வாக்கியம். இதில் தண்ணி போயிட்டுருக்கு இப்போ மஞ்சளாறுலேருந்து. நம்மளுக்கு இந்த தண்ணியெல்லாம் நிலத்தடி நீர் மட்டத்துக்காண்டி தேவைப்பட்ட தண்ணி இந்த ஏரியாவில் இருக்குது.
ஒரு சிலர் வர்றவங்க யோசிப்பாங்க,
எதுக்கு அப்படி?
பாதை சரியில்லை அப்படின்னு யோசிப்பாங்கன்றதுக்காக தான்.
ஏன் மண் பாதை தானே, என்ன பிரச்சனை? கார் ஜீப்பு எல்லாம் வரும். நிலத்துக்குள்ளே போகிறோம். ஐம்பத்தஞ்சு ஏக்கர் பட்டா ப்ளஸ் மீதி ஐம்பது ஏக்கர் வந்து பீமா இருக்குது. இதுதான் நிலம். அங்கிட்டு பார்த்தீங்கன்னா தண்ணி போகிற சேனல் பக்கத்து தோப்புகளில் நிறைய பேர்த்துக்கு இருக்குது. நம்ம பூரா மாமரம் பல வெரைட்டி.
நூற்றி எழுபது தென்னை மரம்
நூற்றி எழுபது தென்னை மரம், பூரா மாமரம். நீளம் பிறகு என்ன மரம் போட்டிருக்கீங்க? செந்தூரம், அல்போன்சா, இமாம் பசந்த்து, மல்லிகா, கிளிமூக்கு, ரத்னா.
மல்லிகா, கிளிமூக்கு, ரத்னா, மங்கனி
இதில் எத்தனை பிரி சர்வீஸ் இருக்குது?
அங்கே உள்ள போயிடும்.
ரெண்டு பிரி சர்வீஸ் இருக்குது.
சரி, கிணறு இருக்குங்களா?
ரெண்டு கிணறு, நாலு போர்.
ரெண்டு பிரிவு சர்வீஸ், ரெண்டு கிணறு, நாலு போரு.
இப்போ வந்து குடி தண்ணிக்கு மட்டும்தான் ஒரு போர் யூஸ் பண்ணுறோம். இந்த பாருங்க, இது மட்டும்தான்.
சரி.
மற்றது வந்து கிணறு தண்ணியும் மற்றது பூரா சரியாக போச்சு. இந்த தண்ணி காலையில் காலையில் மூணு மணிக்கு ஸ்டார்ட் பண்ண மோட்ரு
செந்தில் தோப்பு உள்ளே நல்லா இருக்கு. செந்தில்
இப்போ இந்த நூற்றி பத்து ஏக்கர்லேயுமே விவசாயம் போட்டிருக்கீங்களா?
பூராமே மாமரம் வச்சுருக்கோம்.
பூ மரம், மாமரம், தென்னை வேறு?
தென்னை வந்து இந்த நூற்றி எழுபது தென்னை மரம் தான். இந்த நூற்றி எழுபது தென்னை மரம் பூராமே ட்ரிப்பு போட்டுருக்கோம்.
செந்தில் வாங்கிட்டு வந்து பாருங்கள் எப்படி இருக்கு.
ஃபென்சிங் ஆயிரத்தி ஐநூறு கேக்கு
வயசு இளம் வயசு மரங்க தான். இந்த ரெண்டு பாதையை டிவைட் பண்ணிவிட்டு இந்த இடத்துலேருந்து மரங்க அடர்த்தியாக போகுது ஃபுல்லாக. வயசு கம்மி தான் செந்தில் போகிறோம். செந்தில் இனிமேல் தான் அது காப்பு போகிறோம். இப்போ தான் ஆரம்பிக்குது. இதுலேருந்து தான் சொத்து ஃபுல்லாக இப்போ ரீச் ஆகுது. அந்த வரி வந்துடுதானா கடைசி வரியா?
லாஸ்ட் வரையும் வந்துடுது சார்.
சரி சரி. ஒரு இடம் விடாமல் மரம் இருக்கா? வீடு போட வேண்டியது இருக்கா?
விடவிடாமல் இருக்குங்க சார்.
சரி சரி.
ஒரு சில மரம் ஒரு இடத்துல இப்போ ஒரு நூறு கன்று இருக்குன்னா ஒரு கன்று இருக்குது.
இருக்குது, சொந்த டிராக்டர் இருக்குது,
மருந்தடிக்கிற மிஷின் இருக்குது.
ம மற்ற மற்ற மிஷின்கள் எல்லாம் இருக்குது. முழுசாக ஆர்கானிக், ஆர்கானிக் தான் அது பொருளாக. மருந்து அடிப்பெல்லாம் கிடையாது, ஃபுல்லாக ஆர்கானிக் இது. கிணறு வந்து எத்தனை சொன்னீங்க? ரெண்டா?
ரெண்டு கிணறு, ரெண்டு ஃப்ரீ சர்வீஸு,
ஃப்ரீ சர்வீஸ் ரெண்டு இருக்குது, கிணறு ரெண்டு இருக்குது, நாலு பில்டிங் எல்லாமே பைப் லைன் போட்டாச்சு.
நாலு பில்டிங்கு, புறமே ட்ரிப்புங்க சார்.
ட்ரிப்பு தான் எல்லாமே. ஓகே.
எல்லாமே ட்ரிப்பு தான். மொபிடெக் செல்லுலேருந்து ஆப்ரேட் பண்ணுற மாதிரி.
ஆ மொ மொபிடெக் செல்லுலேருந்து ஆப்ரேட் பண்ணிக்கலாம் சார்.
மருந்து அடிச்சிருக்காங்களா எதுக்கும்?
ஆனால் மெயின் ரோட்டில் மெயின் ரோட்டில் வந்து ஆட்டோ நிற்கிதான்னு பாருங்கள்.
அது இந்த மருந்து செந்தில். இது என்ன ரகம்?
இது வந்து மல்லிகாங்க சார், மல்லிகா.
மல்லிகா. வேப்பெண்ணதே மருந்து இதுக்கு. ஃபுல்லாக ஆர்கானிக்கு, ஆர்கானிக் தோப்பு தான். போகிற பார்த்து கிடக்கு. ஒரு பழம் ஒன்று முக்கால் கிலோ இருக்கும் போல்.
ம், வீடெல்லாம் இருக்காதுங்க. சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க சார். ஓனரை போய் பார்க்கணும்னு சொன்னோம்ல சார், அது நாளைக்கு வரலாங்களா? தண்ணி தெரியுதாண்ணே?
ம் தெரியும்லவா?
பார்த்தனே. இதே மாதிரி இன்னொரு கிணறு இருக்காண்ணே.
இதே மாதிரி அங்கே ரோடு ரோடு பக்கத்தில் இருக்குங்க சார்.
இந்த ஆற்று, இந்த வேலி ஆற்று நம்மளுக்கு.
அந்த வேலி தான் இருக்குங்க. இந்த வேலி அத்து அந்த மூளை இழுத்துருக்கு அங்கே வரைக்கும். இப்போ நம்ம வாய்க்காக்கரை சொன்ன மாதிரி சார்,
ம்.
வாய்க்காக்கரைக்கும் அந்த.
ஹலோ சார், சொல்லுங்கள் சார்.
ஹலோ. ஆ சார், என் பேர் கார்த்திக். நான் சென்னையில் ஒர்க் பண்ணுறேன்.
சரிங்க சார்,
நேட்டிவ் வந்து தேனி தான்.
சரிங்க சார்.
ஆ சார்.